SEK craft சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க. யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னுடைய சேனலுக்கு இது வரைக்கும் 3017 சப்ஸ்கிரைபர் இருந்திருக்காங்க. அந்த 3017 சப்ஸ்கிரைபருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து என்னுடைய சேனலுக்கு புதுசாக வரப்போகிற சப்ஸ்கிரைபரும் வருக வருகன்னு வரவேற்கிறேன். அனைத்து சாலை விதிகளை கடைபிடிப்போம், சாலையில் விபத்தில்லாமல் பயணம் செய்வோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பட்டர் டேப் ஸ்ட்ராப் ரோலில் வந்து நான் என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு காட்ட போகிறேன். நிறைய வெரைட்டிஸ் இதுக்கு முன்னாடியே நிறைய காட்டியிருக்கேன், இப்போவும் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். சின்ன பெட்டியிலேருந்து கூட முதற்கொண்டு பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன கூடைகள் ஒரு ஒரு சைஸ் தகுந்த மாதிரி பண்ணியிருக்கேன். நான் என்னென்ன சைஸ்லாம் பண்ணணும் அதெல்லாம் பண்ணியிருக்கேன். இந்த எல்லா சைஸுமே உங்களுக்கு யூஸ் ஆகும், அந்தந்த இதுக்கு யூஸ் ஆகும். சரிங்களா? இந்த கைத்தொழிலை நீங்களும் ரொம்ப ஈஸியாக சுலபமாக கற்றுக்கலாம். எப்படின்னா நம்முடைய சேனலில் போய் வீடியோஸை பார்த்தா ஈஸியாக கற்றுக்கலாம். இது வந்து முக்கியமாக யார் கற்றுக்கலான்னா, அதாவது பெண்கள், வீட்டில் இருக்கிற பெண்கள், அதாவது ஹவுஸ் ஒய்ஃப், அந்த மாதிரி பெண்கள் வந்து இதை கற்றுக்கலாம். ஒரு சுயதொழில் பண்ணுறவங்க இதை நீங்கள் கற்றுக்கலாம். எப்படின்னா இது மூலமாக நீங்கள் வந்து சின்ன சின்ன வருமானத்தை பார்க்கலாம். சரிங்களா? அதனால தான் நான் வந்து முக்கியமாக நம்முடைய நீங்கள் அதை பெண்கள் கற்றுக்கோங்க கற்றுக்கோங்கன்னு சொல்லுவேன். இதை ஆண்களும் கற்றுக்கிட்டு இருக்காங்க. நம்முடைய சேனலை பார்த்து நிறைய பேர் கற்றுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். ஸோ சரி, இதை நாங்கள் கற்றுக்கிடணும்னு ஆசை இருக்குது, எங்களுக்கு இந்த டேப்லாம் எப்படி கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இந்த டேப் வந்து நம்ம வந்து பழகுறதுக்குன்னு தனியாக வந்து டேப் கொடுக்குறோம். அதாவது 600 ரூபா வரும். அந்த 600 ரூபாயில் எல்லாமே இருக்கும். அதில் 3-4 கூடைகள் நீங்கள் பின்னி பழகிக்கலாம். சரிங்களா? எதுக்கு இந்த மாதிரி பிரித்து தரோம்னா, நீங்கள் வந்து இதில் வந்து 3 கலர் இருக்குது. இந்த 3 கலரும் நீங்கள் வாங்கினா ஒரு 1500 2000 ரூபா கிட்ட வந்துடும். 2000 ரூபா போட்டு நீங்கள் பழகுறதுக்கு நிறைய பேர் யோசிப்பாங்க. அதனால தான் நம்ம வந்து 600 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ யாருமே கொடுக்க முடியாது இந்த மாதிரி கொடுக்கல. நம்ம வந்து இந்த கூடையை நீங்களும் கற்றுக்கிடணும் அந்த நோக்கத்தினால நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இந்த மாதிரி நிறைய வாங்கி நம்மகிட்ட பின்னி பழகிட்டு இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். சரி, இதை நாங்கள் எப்படி பழக அப்படின்னு கேட்டால், நம்முடைய சேனலை இது தகுந்த ரிலேட்டிவ்ஸ் தகுந்த மாதிரி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். சரிங்க, அந்த வீடியோஸை பார்த்து நீங்கள் அழகாக கற்றுக்கலாம். ஸோ நான் அந்த வீடியோஸை போய் எப்படி பார்க்க அப்படின்னு யோசிக்கலாம். அப்படி யோசிக்கிறவங்க நம்முடைய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை நீங்கள் கால் பண்ணால் நான் எந்த வீடியோஸுன்னு நான் உங்களுக்கு வந்து லிங்க் அனுப்பிவிடுவேன். நீங்கள் அதை பார்த்து ஈஸியாக கற்றுக்கலாம். ஸோ இது மூலமாக ஒரு நல்ல கைத்தொழில். இந்த கைத்தொழிலை கற்றுக்கிட்டால் என்ன மாதிரி நீங்களும் பல பேருக்கு சொல்லிக் கொடுக்கலாம். சரிங்களா? ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த கைத்தொழில் நீங்கள் கற்றுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல். பார்த்துக்கோங்க பெண்களுக்கு இது மூலமாக ஒரு வருமானத்தை பார்க்கலாம். நான் இது மூலமாக நிறைய வருமானம் பார்த்துருக்கேன், நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ நம்மளால் வீடியோஸ் நிறைய போட முடியல, நம்ம இன்னொரு பிஸ்னஸ் பார்க்குறதுனால இதில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஸோ இதை விடக்கூடாதுன்னு நானும் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இது நம்ம விட்டால் இது வந்து மற்றவங்க நம்ம மூலமாக பயன்பெற முடியாதுன்னு நான் வந்து இதை விடாமல் எப்போமா ஒரு தடவை போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் பார்க்குற அனைவரும் இந்த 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 கூடைகளை நீங்கள் கற்றுக்கிடணும்னு விரும்புங்க. ஒரு ஆர்வத்தை கொண்டு வாங்க. ஆர்வம் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பண்ண முடியும். நம்முடைய வீடியோஸ் பிடிஞ்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி கூடைகள் என்ன டவுட்னாலும் நம்மளுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ நன்றி, வணக்கம். சாமி எல்லாத்தையும் காப்பாற்றுங்க.